அனைவருக்கும் வணக்கம். வாராளம்மா வாராளே, மாரியம்மா வாராளே, என் வீரப்பள்ள சடக்காரி என் காளியம்மா, என் வீரப்பள்ளக்காரி சடக்காரி மாரியம்மா, மாரியம்மா கோவிலில, எம்மா கோவிலில, மாரியம்மா கோவிலில ஆடி வர மாரியம்மா கோவிலில. தானே நானே நன்னே தானே நன்னே நன்னானே வாய மாரியம்மா கோவிலில என் அந்த வீரப்பள்ளு சடக்காரி என் கோவிலிலே என் காளியம்மா என் ஆத்தா மாரியம்மா கோவிலிலே வேப்பலைய கையில் எடுத்து அக்கினி சட்டி ஆடி வாரா மாரியம்மன் கோவிலில். தாயே வேப்பலைய கையில் எடுத்து வாராளம்மா மாரியம்மன் கோவிலிலே. தனே நானே.